بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்றைய தகவலில் சவுதியிலே மன்னர் குடும்பத்தை சார்ந்த துர்கி பின் சவுத் அல் கபீர் என்று சொல்லக்கூடிய இளவரசர் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை மன்னர் குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதால் சல்மான் தலைமையிலே இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கத்தை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களும் ஆட்சியாளர்களும் வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால், மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சவுதி அரசாங்கத்தினுடைய இளவரசராக இருக்கிற துர்கி பின் சவுத் அல் கபீர் என்று சொல்லக்கூடிய அந்த இளவரசர் ரியாத்தில் ஒரு வாய்ச்சண்டையாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்து விடுகிறார். அந்த நாட்டினுடைய தண்டனை சட்டமாக இருக்கிற மரண தண்டனை அவருக்கு நிறைவேற்ற வேண்டும் என தீர்ப்பளிக்கப்படுகிறது. தனது குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட கொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் அந்த தண்டனையை மன்னர் குடும்பத்தை சார்ந்தவருக்கே நிறைவேற்ற துணிந்திருக்கக்கூடிய சவுதி மன்னருடைய சல்மானுடைய இந்த துணிச்சலான நேர்மையான பாரபட்சமற்ற நடவடிக்கையை இன்றைக்கு உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது. உலக ஆட்சியாளர்களுடைய வரலாற்றில் எந்த ஒரு ஆட்சியாளர்களுமே தன்னுடைய குடும்பத்தார் செய்த குற்றத்திற்காக வேண்டி தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பொழுது அந்த தண்டனையை நிறைவேற்றுவார்களா என்று சொன்னால், உலக வரலாற்றில் அப்படி நிறைவேற்றியவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த உலகத்தில் யாராவது ஒருவர் தன்னுடைய வாரிசுகளாக இருப்பவர்களுக்கு தண்டனை குற்றம் சுமத்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த குற்றத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி, தண்டனையை நீக்க வேண்டும் என்று சொல்லி போராடக்கூடிய ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் தான் இன்றைக்கு உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தண்டனையை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் இருக்கிற ஒரு குடும்பம் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்ற செயலுக்காக வேண்டி அந்த தண்டனையை நிறைவேற்ற துணிகிறது என்று சொன்னால் இது சாதாரணமான விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளவே முடியாது.
யார் இப்படி தன்னுடைய குடும்பத்தார் செய்த தவறாக இருந்தாலும் கூட தவறு தவறுதான் என்று சொல்வதற்கு எது காரணம்? சல்மான் அவர்கள் பத்திரிகையாளர்களிடத்திலே சொல்லுகிற பொழுது கூட சட்டத்தின் முன் அனைவரும் சமம்தான், சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி மன்னர் சல்மானை சொல்ல வைத்தது எது என்று சொன்னால் அவர் பின்பற்றுகிற இஸ்லாமிய மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான், அவர்களுடைய போதனைகள் தான் சவுதி அரசாங்கத்தினுடைய இந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு வழக்கு வருகிற பொழுது தன்னுடைய கோத்திரத்தை சார்ந்தவர் என்பதற்காக வேண்டி அந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சிபாரிசு செய்கிறார்கள். எங்க கோத்திரத்தை சார்ந்தவங்க, அதனால இவங்களுக்கு நீங்க தண்டனை வழங்காம மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னராக இருக்கிற பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகள் பாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த போதனை தான் இன்றைக்கு சவுதி அரசாங்கத்தினுடைய மன்னராக இருக்கிற சல்மானை நீதிமானாக இன்றைக்கு நடைபோட செய்திருக்கிறது. திருமறை quran உம் சொல்கிறது, நீதி செலுத்துங்கள். அந்த நீதி எப்படிப்பட்ட நீதியாக இருக்க வேண்டும்? அது உங்களுக்கும் நெருங்கிய உறவினருக்கும் பாதகமாக இருந்தாலும் நீங்கள் நீதி செலுத்த வேண்டும் என்று சொல்லி quran சொல்கிறதா இல்லையா? அதான் அப்படி செய்ய வைத்திருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, நமது நாட்டில் இப்படிப்பட்ட நீதியை நாம் பார்க்க முடியுமா? நமது நாட்டில் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று சொல்கிறார்களே, அப்படி சமமாக நடத்தப்படுகிறார்களா? எல்லோரும் சட்டத்தின் முன் பொதுவாக பார்க்கப்படுகிறார்களா? சிந்தித்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முஸ்லிம்களுக்கு சொந்தமான பாபர் மஸ்ஜிதிலே ராமருடைய சிலையை வைத்தார்களே, அப்பொழுது முஸ்லிம்கள் தரப்பினால் இந்த அரசிடத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டதே. அந்த வழக்குக்கு இந்த அரசாங்கம் சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக இருந்து நீதி வழங்கினீர்களா? இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களும் கேட்கிறார்கள், இந்த அரசாங்கத்தை கேட்கிறார்கள், எப்படிப்பட்ட நீதி? அறுபது ஆண்டு காலம் ஒரு வழக்கை இந்த மண்ணிலே நடத்தியதே அந்த சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் பாபர் மஸ்ஜிதை இடித்தார்களே, இடிக்கப்பட்டவர்கள் மீது இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுத்த தண்டனை என்ன? சட்டத்தின் முன் அனைவரும் என்று எழுதி வைத்திருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா?
சிந்தித்து பாருங்கள். கரசேவை என்ற பெயரில் ஒரு ஊர்வலத்தை நடத்துகிறார்கள். நடத்தக்கூடியவர்கள் கூட சொல்கிறார்கள், நாங்கள் பள்ளிவாசலை இடிக்க மாட்டோம், நாங்க ஒரு கரசேவை செய்கிறோம் என்று சொல்லி ஊர்வலம் தான் சொல்கிறோம் என்று சொன்னார்களா இல்லையா? அப்படி சொன்னவர்கள் அவர்களுடைய சொல்லை மீறி இடித்தார்களே. அரசாங்கம் என்ன செய்தது? சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக நடத்தினீர்களா? இடிப்பதற்கு நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம் என்று சொல்லி பாதுகாப்பாக இருந்த ராணுவ வீரர்கள், பாதுகாப்பாக இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்தார்கள்? அவங்க இடிப்பதை வேடிக்கை பார்த்தார்களே. சட்டம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறதா அல்லது வளைந்து கொடுத்ததா? இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய மக்கள் இந்த அரசை பார்த்து கேட்கிறார்கள், நீதியின் முன் சமமாக நடத்தப்பட்டார்களா? அப்ப பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டுல இந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட பிறகு அன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் சொன்னார்களே, இடித்த இடத்திலே அந்த பள்ளிவாசல் மீண்டும் கட்டித்தரப்படும் என்று சொல்லி அரசாங்கம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா? சிந்தித்து பாருங்கள். சட்டத்தின் முன் சமமா என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் சட்டப்படியான தீர்ப்பு வழங்கப்பட்டதா? பாபர் மசூதி வழக்கில சிவில் வழக்கில தீர்ப்பு வழங்குவதாக இருந்தால் அவர்களிடத்தில் இருக்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு அதற்கான தீர்ப்பை வழங்க வேண்டும். அந்த பள்ளிவாசல் இருந்தது உண்மை, அது முஸ்லிம்கள் வசம் இருந்தது உண்மை, முஸ்லிம்கள் தொழுகை நடத்தியது உண்மை. ஆனால் வழங்கப்பட்ட தீர்ப்பு அந்த இடத்தை மூணு பங்காக வைத்து இரண்டு பங்கு இடித்தவர்களுக்கும் உடையவனுக்கு ஒரு பங்கும் என்று சொல்லி தீர்ப்பு எழுதினீர்களே, எந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது? முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே சமமாக பார்க்கப்பட்டார்களா? நீதி சமமாக அவர்களுக்கு பங்கிடப்பட்டதா? நியாயம் வழங்கப்பட்டதா? இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா? அதே மாதிரி என்ன, யாக்கூப் மேமன் என்கிற ஒருவரை தூக்கிலிட்டார்களே, அதுல நீதி நிலைநாட்டினீர்களா? யார் முதலிடத்திலே தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் முதலில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுதான் அடுத்தடுத்தது நிறைவேற்றப்பட வேண்டும். யாக்கூப் மேமன் என்பவர் பதினேழாவது இடத்தில் இருக்கிற பொழுது அவரை அவசர அவசரமாக முதல் இடத்திலே கொண்டு போய் தூக்கிலிட்டீர்களே, இப்படி உங்களை செய்ய வைத்தது எது? சட்டத்தின் மேல் அனைவரும் சமமாக நீங்கள் நடத்தினீர்கள் என்று சொன்னால் யாக்கூப் மேமன் மட்டும் ஏன் அந்த சட்டத்தின் முன்பு சமமாக நடத்தப்படவில்லை? முஸ்லிம் என்கிற காரணத்தினாலா? முஸ்லிம்களாக இருக்கிறதுனால சட்டம் வளைந்து விடுமா? பாரபட்சமான நீதி நீங்கள் கொடுப்பீர்களா? அட யாக்கூப் மேமனை தூக்கிலிடுங்கள். எப்ப தூக்கிலிட வேண்டும்? அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பதினாறு நபர்களையும் தூக்கிலிட்ட பிறகு தூக்கிலிட வேண்டுமா இல்லையா? ஏன் முதல்ல கொண்டு போய் பதினேழாவது இடத்துல இருக்கிறவரை முதல்ல கொண்டு போய் வச்சு தூக்கிலிட்டீர்கள்? அப்ப சட்டத்தின் பிரகாரம் இந்த நாட்டிலே இங்கே நீதி வழங்கப்பட்டிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அரசாங்கம் செய்திருக்குமா? இரவோடு இரவாக செய்கிறார்கள் அந்த தண்டனை. அதே மாதிரி என்ன, அப்சல் குரு, அப்சல் குருவுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றினீர்களே, அதில் நீதியையும் நேர்மையையும் நீங்க இந்த மத்திய அரசாங்கம் வெளிப்படுத்தி இருக்கிறதா? நீதித்துறை வெளிப்படுத்தி இருக்கிறதா?
என்ன நீங்க நீதியை வெளிப்படுத்தினீர்கள்? அப்சல் குருவை ஏன் தூக்கிலிட்டீர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்த தேசத்தை பார்த்து, நீதித்துறையை பார்த்து, அரசாங்கத்தை பார்த்து கேட்கிற பொழுது நீதித்துறை சொன்ன பதில் என்ன தெரியுமா? கூட்டு மனசாட்சி அடிப்படையில் இவருக்கு நாங்க மரண தண்டனை தர்றோம். இப்படி ஒரு சட்டம் சொல்கிறதா? சிந்தித்து பாருங்கள். முஸ்லிம்கள் என்று சொன்னால் சட்டம் வளைகிறது. ஆனா இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு இப்படி அநீதி இழைக்கிறீர்களே. ஆனா அங்க பாருங்க, சவுதி அரசாங்கத்தை பாருங்கள். உயர் பதவியில் இருப்பவர்கள் அல்ல, தன்னுடைய குடும்பத்தாராக இருந்தாலும் இளவரசராக இருந்தாலும் அவருக்கும் இந்த சாதாரண குடிமகனுக்கு வழங்கப்படுகிற அதே சட்டம்தான் இவருக்கும் பொருந்தும் என்று சொல்லி இளவரசராக இருப்பவருக்கும் அந்த தண்டனையை நிறைவேற்றினார்களே. சவுதி அரசாங்கத்தை பார்த்து நீதி எப்படி கொடுக்கணும், நீதி எப்படி நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் பாடம் படித்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி என்ன, இன்னும் பல விஷயங்களை சொல்லலாம். என்ன பல விஷயங்கள்? முஸ்லிம்களுடைய வழிபாட்டு விஷயங்களில இந்த அரசாங்கம் தலையிடும். ஒட்டகம் அறுக்கிறதுக்கு தடை. எதுக்குப்பா தடை விதிக்கிறீங்க? எங்க மத விஷயம் தானே, நாங்க அறுப்பதை யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லையே. ஆனா நாங்க பாட்டுக்கு எங்க இடத்துல வச்சு நாங்க அறுத்து அதை ஏழைகளுக்கு தானே பங்கிடுறோம், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு முஸ்லிம்கள் கேட்கிற பொழுது, இல்ல இல்ல, ஒட்டகத்தை அறுக்கிறதுக்கு தனின்னு அதை அரசாங்கம் ஒரு இடத்த ஏற்படுத்தி கொடுத்து அங்கதான் இருக்கணும், உங்க இடத்துல அறுக்கிறத நாங்க ஒத்துக்க மாட்டோம். ஆனா எங்க இடத்துல அறுக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நாங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றோம், எங்க இடத்துல வச்சு நாங்க அறுக்கிறத உனக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் முடியாது, அரசாங்கம் ஒரு இடத்தை தரணும்ல, அதுக்காக நாங்க அறக்க கூடாதுன்னு சொல்லி இந்த நீதிமன்றங்கள் தடை விதித்தீர்களே. சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்னு டயலாக் விட்டீர்களே. இப்ப பட்டாசு வெடிக்க போறான், தீபாவளி வருது, அந்த பட்டாசு வெடிக்கிறதுனால எவ்வளவு பெரிய கேடு சமூகத்திற்கு ஏற்படுது. இந்த பட்டாசை தயாரிக்கிறதுல ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போகிறார்களே, மனித உயிர்கள் மாண்டு போகிறதே. இந்த மனித உயிர்கள் மாண்டு போவதை பார்த்து விட்டெல்லாம் உங்களுக்கு தடை செய்ய வேண்டும் என்று தோன்றவில்லையா? ஒட்டகம் அறுத்ததுனால எத்தனை பேர் செத்தா காட்டு பார்ப்போம். ஆனா பட்டாசு தயாரிக்கிற பொழுது பச்சிலம் குழந்தைகள் முதல் எத்தனையோ நபர்கள் சாகிறார்களே, அவர்களுடைய குடும்பங்கள் அனாதைகள் ஆக்கப்படுகிறதே. இதெல்லாம் பார்த்து நீ அதை தடை செய்யணும் உனக்கு தோணலையா? அட உனக்குன்னா மட்டும் எப்படி இந்த சட்டம் மட்டும் தப்பா இருந்தாலும் அப்படியே நிக்குது வளைஞ்சு போய். சிந்தித்து பாருங்க. பட்டாசு வெடிக்கிறது இது மட்டுமா பாதிப்பு ஏற்படுகிறது? அப்படி பட்டாசு வெடிக்கிற பொழுது எழுப்பப்படுகிற சத்தத்தால் எவ்வளவு பறவை இனங்கள், விலங்கினங்கள், உயிரினங்கள் எல்லாம் துன்பப்படுகிறதா இல்லையா?
இருதய நோயாளிகள் துன்பப்படுகிறார்களா இல்லையா? பச்சிலம் குழந்தைகள் எல்லாம் கஷ்டப்படுகிறதா இல்லையா அந்த சத்தத்துல? அட இதுக்காவது நீ இந்த பட்டாசை தடை செய்யணுமே, தடை செய்வியா நீ? தடை செய்ய முடியுமா உன்னால? அட முஸ்லிம்களுக்கு ஒண்ணுன்னு சொன்ன, அட நீனா தேடு கண்டுபிடிச்சு அது கேடு விளைவிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட கேடு விளைவிக்கிறதுக்கு மாதிரி அக்கறை கொண்டு, முஸ்லிம்கள் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி அக்கறை கொண்டு தடுக்கிறதுக்கு துணிகிறாயே. ஒட்டுமொத்த மனித குலமும் இந்த பட்டாசு வெடிப்பால் பாதிக்கப்படுகிறதே. பட்டாசு எழுப்பக்கூடிய அந்த சப்தம் மட்டுமல்ல, அதில் இருந்து எழுகிற புகையால் எவ்வளவு நோயாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆஸ்மா உள்ளவர்கள் எவ்வளவு பேர் குடும்பத்தில் உள்ளவங்க பாதிக்கப்படுகிறார்கள். குழந்தைகள் மூச்சு விடுறதுக்கு எவ்வளவு தவிக்கிறார்கள். வயதானவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். அவங்களுடைய நலனை எல்லாம் நீ பார்த்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு தடைன்னு சொல்லிவாரு. சொல்ல வேண்டும் நீங்கள். சட்டத்தின் பிரகாரம் அனைவரும் சமம் என்றால் இவ்வளவு பாதிப்பு வருது, அதுக்கு நாங்க தடுக்கிறோம்னு சொல்லி சொல்லணுமா இல்லையா? சொல்லு பார்ப்போம். சொல்லுவியா? ஒன்னும் சொல்லல. அதே மாதிரி பாருங்க, விநாயகர் ஊர்வலம் என்கிற பெயர்ல அந்த ரசாயன கலவையில அந்த சிலையை செஞ்சுக்கிட்டு போய் நீர்நிலையில கொண்டு போய் கரைக்கிறாங்களே, அதனால நீர்நிலைகளை எல்லாம் மாசுபடுகிறதா இல்லையா? இன்னைக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி ஒரு கர்நாடகத்துல போய் நம்ம தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி இல்லை, மக்கள் புழங்குறதுக்கு தண்ணி பத்தல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் நீ எவ்வளவு கவனமாக இதை கையாள வேண்டும். மழை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நீர்நிலைகளை எல்லாம் தண்ணி இல்லை காஞ்சி போயுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் எவ்வளவு நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ஆனா என்ன, இங்க நீர்நிலைகள் மாசுபட்டாலும் கூட ரசாயன கலவையில் செய்த அந்த சிலைகளை மக்கள் பயன்பாட்டில் இருக்கிற நீர்நிலைகளை கொண்டு போய் கரைக்கிறார்களே, அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு விட்டுக்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே. சட்டத்தின் பிரகாரம் அனைவரும் சமம் என்று சொன்னால் இதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டுமா இல்லையா? சட்டம் பொதுவா இருக்குதா? படிச்சீங்க பாடம். சவுதி அரசாங்கத்திட்ட போய் நீங்க பாடம் படித்துக் கொள்ளுங்கள். தன்னுடைய குடும்பத்தாராக இருந்தாலும் கூட சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் என்கிற அந்த உரிமையை நிலைநாட்டினாரே மன்னர் சல்மான். படிச்சு பாருங்க பாடத்தை. இளவரசராக இருந்தாலும் கூட அவருக்கு மரண தண்டனை தான் என்று சொல்லி அந்த சட்டத்தை நிறைவேற்றினாரே. அந்த சவுதி அரசாங்கத்திட்ட போய் பாடம் படிச்சீங்க. அடே சவுதியில மன்னராட்சி நீ சொல்றிய, அந்த மன்னராட்சி இருக்கிற நாட்டில தான் இப்படிப்பட்ட தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இங்க சாமானியனுக்கு ஒரு நீதியும் மத்தவனுக்கு ஒரு நீதி வழங்கப்படுதா இல்லையா? எந்த அரசியல் தலைவர்கள் இங்கே தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இன்றைய தினத்தில் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டார் என்பது காரணத்தினால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பட்டியலை நீங்கள் வெளியிடுங்கள் பார்ப்போம். சுதந்திரம் கிடைத்தது பிறகு அரசியல்வாதிகளால் செய்த ஊழலின் காரணத்தினால், அவர்கள் செய்த குற்ற செயலின் காரணத்தினால் மரண தண்டனை வழங்கப்பட்ட அரசியல் தலைவரை காட்டுங்கள் பார்ப்போம். காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்ப நேர்மையான நிர்வாக நாட்டில் நடக்கிறதா? எல்லாம் ஊழல் மலிந்து கிடக்கிறது. ஊழல் நிறைந்த நாடாக இந்த நாடு இருக்கிறது, இந்த தேசம் இருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? அரசியல்வாதிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா?
சட்டம் வளைஞ்சு போகுது. அங்க என்ன சட்டம்னா சட்டம் தான், எல்லாருக்கும் ஒரே சட்டம். அப்படிப்பட்ட சட்டத்தை இன்றைக்கு சவுதியிலே நிலைநாட்டி இருக்கிறார்கள். மன்னிக்கிறதுல கூட இஸ்லாமிய நடைமுறை அங்க இருக்கிறது. இன்னைக்கு மன்னிக்கிறது எப்படி? மக்களாட்சி தத்துவம் பேசக்கூடிய நாட்டில் மரண தண்டனை கைதியாக ஒருவர் இருந்தார் என்று சொன்னால் அந்த மரண தண்டனையை ரத்து செய்யக்கூடிய உரிமை யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? குடியரசுத் தலைவருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கூட கிடையாது. குடியரசுத் தலைவர் நினைச்சாருன்னா அவர் வந்து உடனே அந்த தண்டனையை ரத்து செஞ்சிருவாராம். ஆனா சவுதியில என்ன, மன்னராட்சி இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கத்துல மரண தண்டனை விதிக்கப்பட்டவராக இருந்தால் அந்த தண்டனையை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் அந்த அரசாங்கத்திற்கு கூட கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் மன்னித்தால் மரண தண்டனை ரத்து செய்யப்படும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் நஷ்ட ஈடு கோரினால் அந்த நஷ்ட ஈடை அந்த குற்றவாளியினுடைய குடும்பத்தாரோ இல்லை அவர்களுடைய உறவினர்களோ கொடுத்தால் மரண தண்டனை ரத்து செய்யப்படும். இந்த சட்டம் எப்படி இருக்குது? இதுதான் இஸ்லாமிய சட்டம். இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மாற்றமாக இங்கே பண்ணிட்டு இருக்கிறோமே. எது சிறந்த சட்டம்? எது சரியான சட்டம்? இந்த மாதிரி நாட்டில் சட்டங்கள் எல்லாம் இருக்கிறதே, தூங்கி கொண்டிருக்கிறதே. சவுதியை பார்த்து நம்ம கழுவி குடிச்சோமே, அந்த நாட்டில் எப்படிப்பட்ட நீதியும் நேர்மையும் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இப்படி வெளிப்படுவதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். அதுக்காக நாங்கள் சவுதி அரேபியாவில் குற்றம் நடக்கவில்லை என்று சொல்ல மாட்டோம். இப்படி நேர்மையான ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தந்த அந்த குற்றவியல் சட்ட நடைமுறைதான் என்று சொல்லி இன்றைய தகவலை நாம் முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.